Tnnews24 நேயர்களுக்கு வணக்கம். இன்று நேர்காணலில் நம்முடன் இணைந்திருப்பவர் தமிழ்நாடு நாடார் சங்க தலைவர் திரு முத்து ரமேஷ் நாடார் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
எப்படி சார் இருக்கீங்க?
நல்லா இருக்கேன், நீங்கள் நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேன் சார். ஸோ சமீபமாக பார்த்தீங்கன்னா periyar குறித்து தமிழகமே வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஒரு பக்கம் பற்றி இருந்து வருகிறது சார். periyar அவர்கள் குறித்து seeman அவர்கள் பேசியதற்காக பார்த்தீங்கன்னா எதிர்வினையாற்றும் விதமாக ஒரு கருத்து வந்துட்டு இருக்கு. மீண்டும் மீண்டும் seeman அவர்களும் periyar குறித்து பேசி வந்துட்டு இருக்காரு. உங்களோட பார்வை என்ன சார்?
periyar குறித்து பல்வேறு செய்திகள் சமூக தலைவர்களாக இருக்கட்டும், தலைவர்களாக இருக்கட்டும் தொடர்ந்து சொல்லி வராங்க. ஆனால் periyar குறித்து வந்து நம்மளுமே வந்து பார்க்கும்போது நிறைய பொய்க்கதைகள், கட்டுக்கதைகள், தவறான தகவல்கள் நிறைய பரப்பப்பட்டிருக்கிறது. சமூக வலைதளங்கள் வர்றதுக்கு முன்னாடி புஸ்தகங்களில் வந்து அது நிறைய அச்சிடப்பட்டிருக்கிறது. குறிப்பாக சொல்லணும்னா periyar அப்படிங்கின்ற அந்த பெயர் ஒரு நபருக்கு மட்டும் பயன்படுத்தப்பட்ட பெயர் அல்ல. உதாரணத்திற்கு ஈரோடு periyar என்றால் நம்ம வந்து ஐயா ராமசாமி நாயக்கரை வந்து நம்ம சொல்கிறோம். அதே போன்று விருதுநகர் periyar என்று சொல்லப்படுபவர் we. Ramasamy Nadar அவர்கள், கோயில்பட்டி periyar என்று சொல்லப்படுபவர் வள்ளிமுத்து நாடார் அவர்கள், வாலிப periyar என்று சொல்லப்பட்டவர் AVP ஆசை தம்பி நாடார் அவர்கள். இவங்கெல்லாம் திமுக திக இருந்து இருக்கக்கூடிய முக்கியமான தலைவர்களாக இருந்தவர்கள். அப்படி பார்க்கும்போது periyar என்பது ஒருவருக்கு மட்டும் குறிக்கக்கூடிய சொல்லல்ல. periyar Ramasamy Naicker அவர்களே மேடைகளில் பட்டி வீரன்ஸ் பட்டி சவுந்தரபாண்டி நாடார் அவர்களை periyar சவுந்தரபாண்டி நாடார் அப்படின்னு சொல்லி பேசின செய்திகள்லாம் பல்வேறு குறிப்புகள்லாம் இருக்கு. பெரியாரை பொறுத்த பார்க்கணும்னா முழுக்க முழுக்க நமக்கு முன்னாடி உள்ள தமிழகத்தை சேர்ந்த முக்கியமான போராளிகள், தலைவர்கள் அவர்கள் செய்த சாதனைகளை காப்பி பேஸ்ட் செய்வது போல, அவர்கள் சொன்ன கருத்துக்களை திருடி கொள்வது போல திருடி அதை வந்து புஸ்தகமாக வெளியிட்டிருக்கிறார். அன்றைய காலகட்டத்தில் சுமார் ஒரு 70 வருஷத்துக்கு முன்னாடி புஸ்தகத்தை படிக்கிறதெல்லாம் உண்மைன்னு சொல்லி நம்ம நம்பக்கூடிய ஒரு நிலைமை இருந்துச்சு. அப்படிப்பட்ட ஒரு நிலைமையில பெரியாரை வந்து நம்ம வந்து ஒரு மிகப்பெரிய தலைவராக பார்க்கக்கூடிய ஒரு சூழல் இருந்தது. ஆனால் இன்றைய டிஜிட்டல் யுகத்தில் periyar வந்து என்ன சொன்னார், அது உண்மையா பொய்யா, அவர் செய்தது, அவர் சொன்ன கருத்துக்கள்லாம் உண்மையா பொய்யா அப்படிங்கிறது யார் வேணாலும் தெரிஞ்சது. இப்போ அண்ணன் seeman சொல்ற கருத்து உண்மையா இல்லையா அப்படின்னு உண்மை அப்படிங்கிறதுக்கு உடனடியாக இந்தந்த புத்தகங்கள் இந்தந்த பக்கத்தில் இருக்குது, periyar சிந்தனைகள் இந்த பக்கத்தில் இருக்கு அப்படின்னு சொல்லி பல்வேறு புத்தகங்கள் உடனடியாக ஆதாரமாக கொடுக்கப்படுகக்கூடிய ஒரு சூழல் இருக்கு. இந்த விஷயத்தில் periyar அவர்கள் சமூக நீதிக்காக போராடினார், பெண் உரிமைக்காக போராடினார், சமத்துவம் பேசினார் அப்படிங்கிறதெல்லாம் வந்து முழுக்க முழுக்க ஏமாற்று வேலை. அதாவது சில periyar ஸ்டீல் என்று சொல்லப்படுபவர்கள் சமூக தலைவர்கள் வந்து பதிவு பண்ணுறாங்க, நாடார் சமுதாய வரலாறு தெரியுமா, நாடார் சமுதாய மக்களுக்காக வந்து போராடினவர் வந்து periyar அப்படின்லாம் கூட பதிவு பண்ணுறாங்க. அது பார்க்கும்போது ரொம்ப நகைச்சுவையாக இருக்குது. அதாவது 18 சாதிகளுக்கு தென் திருவாங்கூர் சமஸ்தானத்தில் வந்து ஒரு அடக்குமுறை நடக்கும்போது அங்கே வந்து ஐயா வைகுண்டர் அதாவது எங்கெல்லாம் அதர்மம் தலை தூக்குகிறதோ அங்கெல்லாம் நான் அவதரிப்பது என்று கீதையில பகவான் கிருஷ்ணர் சொன்னது போல அவதரித்த ஒரு மகான் ஐயா வைகுண்டர் இறைவனாக கொண்டாடப்படக்கூடியவர். அவர் செய்த சாதனைகள், பெண் உரிமைக்காக அவர் அன்று செய்த சாதனைகள், சமத்துவம். இன்னைக்கு சமத்துவம் பேசுகிறோம் இன்னைக்கு. ஆனால் 150 வருஷத்துக்கு முன்னாடி 1850 காலகட்டங்களில் அனைத்து சமுதாய மக்கள் வீட்டிலிருந்து அரிசி பருப்பு எடுத்துட்டு வாங்கன்னு சொல்லி ஒன்றாக கூட்டாஞ்சோறு செய்து எல்லாரும் ஒன்றா சமைச்சு சாப்பிட்ட ஒரு வரலாறுலாம் வரலாற்றில் இருக்குது. அதே மாதிரி ஒரு கிணத்துல தண்ணி எடுக்கக்கூடாது ஒரு குறிப்பிட்ட சாதியினர்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த சூழலில் அனைத்து சமுதாய மக்களும் வாங்குன்னு சொல்லி அந்த தண்ணியை எடுத்து எல்லாருக்கும் குடிக்க வச்சு நம்மளாம் ஒன்று தான், மனிதர்கள் என்றால் ஒன்று தான், இதில் ஏற்றத்தாழ்வு இல்லை அப்படின்னு சொல்லி ஏற்றத்தாழ்வுகளை ஒழித்து கட்டிய வரலாறு ஐயா வைகுண்டருடைய வரலாறு இருக்குது. திருநீர் பூசுறதுக்கு அனுமதி இல்லை, நீ திருநீர் பூசுறதுக்கு அனுமதி இல்லை, சிவன் கோயிலுக்கு போகிறதுக்கு அனுமதி இல்லை, கவலைப்படாத, நீ தான் இறைவன், உன்னுள் தான் இறைவன் இருக்கிறான், நீ யாருக்கும் அடங்கியவன் அல்ல அப்படின்னு சொல்லி திருநாமம் இட்டு இடுப்பில் கட்டக்கூடிய துண்டு எடுத்து தலைப்பாக கட்டி நீ இந்த நாட்டுக்கு ராஜா, இந்த நாட்டை ஆள பிறந்தவன், உனக்கு யாரும் அடிமை கிடையாது, நீ யாருக்கு அடிமை இல்லைன்னு சொல்லி மிகப்பெரிய சமத்துவ புரட்சி செய்தவர் ஐயா வைகுண்டர் அவர்கள். இப்படி ஐயா வைகுண்டருடைய சாதனைகளை பற்றி நம்ம சொல்லிக்கிட்டே இருக்கலாம். இதே ஐயா வைகுண்டரை பின்தொடர்ந்து ஐயா நாராயண குரு அவர்கள், ஐயா நாராயண குரு இதே போன்று பல சாதனைகள் செய்திருக்கிறார். அப்புறம் ஐயன் காளி அவர்கள், அயோத்திதாச பண்டிதர், இரட்டைமலை சீனிவாசன், இப்படின்னு சொல்லி சமத்துவத்துக்காக பெரியாருக்கு முன்னே போராடிய எத்தனையோ தலைவர்கள் இருக்காங்க. அதாவது தோள்சீட்டை போராட்டம் சொல்றது ஒரு சிறு பகுதியில் சின்ன இடத்துல நடந்த ஒரு விஷயம். அந்த போராட்டம் முடிந்தது 1859. periyar வந்து அப்போ பிறக்கவே இல்லை. ஆனால் இன்று periyar என்று சொல்லக்கூடிய நபர்கள் மனநலம் பாதித்தது போல நாடார் சமுதாயத்திற்கு periyar செய்த சேவை என்னன்னு தெரியுமான்னு சொல்லி கேட்டு முகநூல்களில் பதிவு பண்ணுறது, டிவிகளில் பேசுறது, விவாதங்கள் பேசுறது இதெல்லாம் வந்து வழக்கமாக இருக்குது. அந்த மனநோயாளிகள் முதல்ல வந்து புள்ளி விவரத்தை பேசணும். periyar வந்து 1879 பிறந்தார். அவர் அரசியலுக்கு முதல்ல எத்தனை வயசுல வந்தார்? 1919 congress கட்சியில் சேர்ந்தார். கிட்டத்தட்ட 40 வயசுல அவர் அரசியலுக்குள்ளே வர்றார். 40 வயசுக்கு முன்னாடி அவர் எங்கே சுத்தினாரு, போனார், வர்றாரு, அந்த கதைக்குள்ள நம்ம போக வேண்டாம். Congress உக்குள்ள இருந்துக்கிட்டு ஒரு 1.5 வருஷம் விருதுநகர் இது ஈரோடு நகரசபை சேர்மனாக இருந்தார். அப்புறம் ஏதோ ஒரு குற்ற வழக்குல வந்து அவரை வந்து பதவி நீக்கிட்டாங்கன்னு சொல்லி சமூக வலைதளங்களில் பகிரப்படுது, ஆதாரங்கள் சொல்றாங்க. அப்படி இப்ப இருந்தார். அதற்கு அடுத்த காலம் 1925 வரை இருக்கக்கூடிய periyar, அதுக்கு அடுத்தது வந்து பல்வேறு சுயமரியாதை இயக்கம், நீதி கட்சி, திராவிட கழகம் போறாரு. இப்போ உதாரணத்துக்கு 1921 நீதி கட்சி ஆட்சிக்கு வந்துருச்சு. அந்த கட்சி ஆட்சிக்கு வரும்போது மிகப்பெரிய தலைவர்கள்லாம் இருக்காங்க. தியாகராயர் இருக்காரு, பனகல் அரசர் இருக்காரு, TM Nair இருக்காரு, பட்டிவீரன்பட்டி சவுந்தரபாண்டியன் இருக்காரு, மதுரை PT Rajan இருக்காரு, கொடைக்கானல் காந்தின்னு சொல்லக்கூடிய ராமச்சந்திரன் இருக்காரு. இப்படி பல பெரிய பணம் முதலாளிகள் ப்ளஸ் வந்து மக்களுக்காக உழைக்கக்கூடியவர்கள், பிராமணர்கள் அல்லாதவர்கள். அவங்க வந்து ஏற்கனவே தென்னிந்திய நலச்சங்கன்னு சொல்லி வச்சிருந்தாங்க. அது நீதி கட்சியாக மாறுது. அந்த நீதி கட்சி செய்த சாதனைகளை இன்று வந்து இவர்கள் சொந்தம் கொண்டாடுகிறார்கள். இதை போன்ற ஒரு அயோக்கியத்தனம் உலகத்திலேயே கிடையாது.
நீதி கட்சி 1924 25 செய்த சாதனைகளை அப்போது நீதி கட்சிக்கு எதிராக இருந்த periyar, Congress கட்சியின் தலைவராக இருந்த periyar, அதை எதிர்த்து வந்த periyar, ஆனா இன்னைக்கு வந்து என்ன சொல்றாரு, நீதி கட்சிக்கு வந்து அவர் தான் எல்லாமே கொண்டு வந்தாருங்கிற மாதிரி ஒரு கட்டமைக்கப்படுது. அப்போ MC ராஜா போன்ற தலைவர்கள், சவுந்தரபாண்டியனார் போன்ற தலைவர்கள் செய்த சாதனைகள் இரட்டடிப்பு செய்யப்படுது, மறைக்கப்படுகிறது. இவங்களுக்கு பொதுவாகவே என்ன சொல்றது, இந்த திராவிட மாடல்னு சொல்லி அடுத்த சாதனைகள் சொல்றத ஸ்டிக்கர் ஓட்டுற பழக்கம் வந்து அந்த காலத்திலே இருக்குது. கிட்டத்தட்ட ஒரு 70 வருஷத்துக்கு முன்னாடி தான் ஆரம்பிச்சுட்டாங்க. இப்போ இன்னைக்கு நம்ம மதுரையில் நடைபெற்ற தன்னெழுச்சியான போராட்டத்துக்கு வந்து இன்றைய முதல்வர் திராவிட மாடல் முதல்வர் என்ன சொல்றாரு, நாங்கள் எங்களால் தான் நடத்தப்பட்டதுன்னு சொல்லி ஸ்டிக்கர் ஒட்டிக்கிறார். முதல் முதல்ல தீர்மானம் போடும்போது ஏன் அதை எதிர்த்து கேட்கலன்னு கேட்கும்போது அவருக்கு வந்து பதில் சொல்றது இல்லை. ஸ்டிக்கர் ஓட்டுறதுக்கு அங்கே ஒரு 4 பேரை ரெடி பண்ணி வச்சுக்கிட்டு விழா நடத்துறேன்னு சொல்லி இங்கேருந்து போகிறாரு. அதுக்கு வந்து பெருமாள் சிலையை வந்து அவங்களுக்கு கொடுக்குறாங்க, அதை பெருமையாக வாங்கிக்கிறாரு. பாராட்டு விழா என்றால் எங்கே மக்கள் போராட்டத்துக்கு எதுக்கு இவர் வந்து இது பண்ணுறது இல்லை. பாராட்டு விழா நம்மளை புகழ்றாங்கன்னா உடனடியாக கிளம்பி தமிழக முதல்வர் சென்று விடுகிறார். இதுதான் இந்த திராவிட மாடல். இந்த திராவிட மாடலுக்கு முன்னாடி இருக்கக்கூடிய periyar அவர்கள் முழுக்க முழுக்க அடுத்தவர்களுடைய புகழை திருடி அதன் மூலம் பெருமை அடைந்தவர். அவர் வந்து periyar என்று சொல்றதே தப்பு. அவர் வந்து அவருடைய பேர் என்ன, ஈவே ராமசாமி நாயக்கர். அப்போ ஈவேர் என்று சொல்றது எந்த தப்பு கிடையாது. அவர் ஈவேர் என்று நீங்கள் கேள்வி கேளுங்க. இப்போ நேற்று முந்தைய தினம் வந்து 3 நாளைக்கு முன்னாடி udhayanithi ஸ்டாலின் அவர்கள் துணை முதலமைச்சர் வந்து முதல் முதலாக தமிழ் இந்திய எதிர்ப்பு போராட்டத்தையே வந்து நடத்தி காட்டியவர் வந்து போராட்ட தளபதி periyar அப்படின்னு சொல்லியிருக்கார். அதே 100% பொய் என்று சொல்லி வரலாற்று ஆய்வாளர்கள் புள்ளி விவரமாக மிக தெளிவாக பதிவு செய்திருக்கிறார்கள். அதாவது சிவானந்த அடிகள், அருணகிரி அடிகள், சண்முக அடிகள் அப்படின்னு சொல்லி ஈழத்திலிருந்து வந்து ஈழத்தடிகள் என்று அவர் சொல்லக்கூடியவர், அவர் தான் முதல் முறையாக இந்த போராட்டத்திற்கு வந்து ஹிந்தி எதிர்ப்புக்கு periyar ஆட்சிக்கு வரதுக்கு முன்னாடியே எதிர்ப்பு தெரிவிச்சிருக்கிறார். அவர் ஒரு அறிக்கையை ரெடி பண்றாரு. அதான் ஹிந்தி வந்தால் என்னென்ன பிரச்சனைகள் தமிழ்நாட்டில் ஏற்படும், தமிழ் மொழிக்கு என்னென்ன பாதிப்பு ஏற்படும் சொல்லி ஒரு அறிக்கையை ரெடி பண்ணி பத்திரிகையாளர் என்ற வகையில் பெரியாரை போய் சந்திச்சு இந்த அறிக்கையை வெளியிடுங்கன்னு சொன்னதுக்கு இதெல்லாம் எதுக்கு அப்படின்னு சொல்லி அந்த அறிக்கையை கூட வெளியிட பயந்த ஒரு பயந்தாங்கொழி தான் ஈவேரா அவர்கள். இதுதான் வரலாறு. அவர் முழுக்க முழுக்க தமிழ் சாதிகளை ஒழிக்க வேண்டும், தமிழர்களை ஒழிக்க வேண்டும், தமிழ் மொழியை ஒழிக்க வேண்டும், இந்த சிந்தனையில் செயல்பட்டிருக்கிறார். புள்ளி விவரமா தெரியுது. அதாவது அந்த போராட்டம் வந்து வலு பெறும்போது, அவர் மிகப்பெரிய அளவில் போராட்டம் நடக்கும்போது, அப்போ பெரிய அளவுக்கு உருவாகும் போது இவர் போய் அதை கலந்துக்கிட்டு அந்த போராட்டத்தை சீரழிக்கிற வகையில் சில கருத்துக்களை பதிவு செஞ்சிருக்கிறார். அதற்கு பிறகு இந்த போராட்டம் வெற்றி பெறக்கூடிய ஒரு சூழலில் இருக்கும்போது நானும் வந்து இதுக்கு ஆதரவு தெரிவிக்கிறேன்னு சொல்லியிருக்கார். அப்போ இவருடைய பார்வை, இவருடைய செயல்பாடுகள் எல்லாமே முழுக்க முழுக்க அடுத்தவர்கள் செய்த சாதனைகளை திருடிக் கொள்வதாக இருக்கிறது. அப்படி திருடிக் கொள்ளக்கூடிய நபர் எப்படி வந்து சமூகத்துக்கு நல்லது செஞ்சிருக்க முடியும்? இவர் வந்து தமிழ்நாட்டில் ஒரு மிகப்பெரிய தலைவராக உருவாகி இருக்கிறார். அதற்கு காரணம் அடுத்த தலைவர்களுடைய அதாவது தமிழ்நாட்டில் உள்ள தலைவர்களுடைய புகழை மட்டும் திருடல, வெளிநாட்டுக்காரன் போட்ட புஸ்தகத்தை வந்து காப்பி அடிச்சு பெண்ணின் அடிமையாங்கிற ஒரு புஸ்தகத்தை போட்டு அந்த மாதிரி நிறையா இவங்க எல்லாமே பெரியாருடைய சிந்தனைகள் அப்படின்னா எல்லாமே ஏதோ அவரோட சொந்த சிந்தனை கிடையாது, எல்லாமே காப்பி பேஸ்ட், திருடப்பட்ட சிந்தனைகள். அதை வச்சுக்கிட்டு அவரை எப்படி நீங்க தலைவர்னு சொல்றீங்கன்னே தெரியல. அன்றைய சூழல்ல நம்மளுடைய முன்னோர்கள் அதை ஏமாந்துருக்காங்க. அன்னைக்கு வந்து புஸ்தகத்தில் வந்தாலே உண்மைங்கிற அந்த நம்பக்கூடிய ஒரு நிலைமையில இந்த மாதிரி பண்ணியிருக்காங்க. அதாவது அண்ணா பல்கலைக்கழகத்தில் மாணவி பாலியல் பலாத்காரம் செய்யப்பட்ட போது அதற்கு போராடுறதற்கு நாம் தமிழர் கட்சிக்கு அனுமதி கிடையாது, பாரதிய ஜனதா கட்சிக்கு அனுமதி கிடையாது, பாட்டாளி மக்கள் கட்சிக்கு அனுமதி கிடையாது, எந்த கட்சிக்கும் அனுமதி கிடையாது, எந்த அமைப்புக்கும் அனுமதி கிடையாதுன்னு சொன்ன திமுகவுடைய திராவிடர் மாடல் ஆட்சி ஒரு கட்சியுடைய தலைவர் வீட்டில் முற்றுகையிடுறதுக்கு எப்படி அனுமதி கொடுத்து 3 மணி நேரம் டைம் பாஸ் பண்ணுற மாதிரி 10 பேர் 5 பேர் 2 பேர்லாம் வச்சு ப்ரெஸ் மீட் கொடுக்கறதுக்கு அனுமதி கொடுத்தது? இப்போ நாளைக்கு வந்து நாங்கள் தமிழர் அமைப்புகள் இல்லை நாடார் அமைப்பு அல்லது வேறு சில அமைப்புகள் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலினை விட்டு முற்றுகையிட்டு போராட்டம்னு சொல்லி அறிவித்து நாங்களும் ஒரு 40 தமிழ் அமைப்புகள் சேர்ந்து 10 பேர் 5 பேர் 10 பேர் 5 பேர் வந்து பேசுறதுக்கு நீங்கள் அனுமதி கொடுப்பீங்களா? மீடியாவை சந்திக்கிறதுக்கு அனுமதி கொடுப்பீங்களா? இல்லை கேவலமாக thirumurugangandhi மாதிரி பேசுறதுக்கு அனுமதி கொடுப்பீங்களா? இப்போ பெரியாரை பற்றி பேசக்கூடியவர்கள் அந்த அமைப்போட தலைவர்கள் எல்லாமே ஏற்கனவே பெரியாரை திட்டி பேசியவர்கள் தான். இன்னைக்கு ஒரு விளம்பரத்திற்காக அரசிடம் ஏதாவது ஆதாயம் பெற வேண்டும் என்பதற்காக இது போன்று செயல்பட்டு வருகிறார்கள். அவருடைய சிந்தனைகள் எதுவுமே அவருடைய சொந்த சிந்தனை கிடையாதுங்கிறது 100% அவருடைய காப்பி பேஸ்ட் பக்கத்துல நம்ம தெரிஞ்சுக்கிறோம். மற்றபடிக்கெல்லாம் அவர் ஒன்றும் கிடையாது. ஐயா சவுந்தரபாண்டியர் செஞ்ச சாதனைகளை 1% கூட அவர் செய்யலை. சவுந்தரபாண்டியனார் அவர்கள் சட்டசபையில் பேசிய பேச்சு குறிப்புகள் பல இருக்கின்றது. பெண் உரிமைக்காக இருக்கட்டும், சமத்துவத்திற்காக இருக்கட்டும். சொல்லப்போனால் ராமநாதபுரம் ஆட்சி கழக தலைவராக இருக்கும்போது தாழ்த்தப்பட்ட சமுதாய மக்களை பஸ்ஸில் ஏற்ற மாட்டேன் என்று பஸ் முதலாளிகள் தெரிவித்த போது தாழ்த்தப்பட்ட மக்கள் மட்டுமில்லை, யாராக இருந்தாலும் அனைவருக்கும் சமமாக இருக்க வேண்டும், நாம் எல்லாம் ஒன்றுதான். ஒரு மனிதனை நீங்கள் ஏற்றவில்லை என்று சொன்னால், தாழ்த்தப்பட்ட அப்படின்னு சொன்னால் உங்களுடைய பஸ்ஸு லைசன்ஸை ரத்து செய்வேன் என்று சொல்லி அன்றைக்கு சமூக புரட்சிக்கு வித்திட்ட ஒரு தலைவர் பட்டிவீரன்பட்டி சவுந்தரபாண்டியனார் அவர்கள். ஆனால் திமுகவோ திகவோ அவர்களை சார்ந்தவர்களோ அவ்வளோ பெரிய சுயமரியாதை இயக்கத்தினுடைய முதல் தலைவரே, மாநாட்டினுடைய தலைவரே சவுந்தரபாண்டியனாருக்கு என்னைக்கா விழா எடுத்துருங்க பார்த்துருக்கீங்களா? செய்ய மாட்டாங்க. ஆனால் தெலுங்கர்களுக்கு ஒரு விழா, கன்னடக்கு ஒரு விழான்னா செய்வாங்க. அதாவது மாதவன் நாயர் என்கின்ற congress தலைவர் வைக்கத்தில் நடத்திய போராட்டம் சுமார் வந்து 2 வருடங்கள். அதில் 2 நாளோ 4 நாளோ கலந்துகிட்ட பெரியார் வந்து வைக்க வீரராக மாற்றப்பட்டிருக்கிறார். இந்த ஒரு விஷயமே போதும் பெரியார் எப்படிப்பட்ட காப்பி பேஸ்ட் கதாநாயகன் என்பது.
பெரியார் சாதனை அப்படின்றது ஒண்ணுமே இல்லையா சார்? கைவிட்டுன்னு சொல்ற அளவு கூட.
அதான் இந்த சாதனை இருக்குல்லங்க. அதாவது தெலுங்கு இனவெறியர்களுக்கும் கன்னட இனவெறியர்களுக்கும் ஜால்ரா அடித்து அவர்களுக்கு ஆதரவாக செயல்பட்ட ஒரு மிகப்பெரிய சாதனைக்கு சொந்தக்காரர் பெரியார் ஈவேரா. அவரை வந்து நீங்க பெரியார்னு சொன்னா அவர் வந்து தெலுங்கு பெரியார்.
தெலுங்கு பெரியாரை தமிழ்நாட்டில் வந்து தமிழர் தலைவர் என்று சொல்வது தப்பு. எனவே நீங்கள் புஸ்தகம் போட்டீங்கன்னா தயவு செய்து தெலுங்கு தலைவர், கன்னடத்தில் இருக்கக்கூடிய தெலுங்கு தலைவர் அப்படி சொல்லுங்க. தமிழ்நாட்டுக்கும் தமிழர்களுக்கும் அவர் ஒண்ணுமே செய்யல, அந்த மாதிரி ஏதாவது இருந்தால் சொல்லுங்க. பொய் சொல்றதை வந்து வாய் கூசாமல் சொல்லக்கூடியவர்கள் பெரியாரிஸ்டுகள். 1954 சரியாக சொல்ல போனோம் என்றால் 13/4/1954 பெருந்தலைவர் காமராஜர் அவர்கள் முதல்வராக பதவியேற்கிறார். ஆனால் அவர் முதல்வர் ஆவதற்கே periyar தான் காரணம்னு சொல்லி ஒரு பச்சை பொய்யை வாய் கூசாம பேசிட்டு இருக்காங்க. படித்த சமுதாயம் கொஞ்சமாச்சும் சிந்திச்சு பார்க்கணும். அதாவது திராவிடர் கழகத்தில் இப்போ இருக்காரு இப்போ ஈவேரா அவர்கள், திராவிடர் கழக தலைவர் ஈவேரா. அவருக்கு ஒரு சட்டமன்ற உறுப்பினர்கள் கூட கிடையாது, ஆதரவாளர்களும் கிடையாது. congress கட்சியில் அவர் வெளியே வந்த ஒரு தலைவர். அப்படி இருக்கும்போது congress கட்சியினுடைய தலைவராக 1940லிருந்து 54 வரை இருக்கக்கூடிய பெருந்தலைவர் காமராஜர் முதல்வராகும் போது அதற்கு காரணமே நாதான் என்று ஒரு ஸ்டிக்கர் ஓட்டுவது என்பது எவ்வளோ பெரிய அபத்தமா? இந்த மாதிரியான பொய்யில வந்து வாய் கூசாம சொல்லுவாங்க, யாருமே கேட்க மாட்டாங்க. பெரியாரை வந்து periyar தான் காமராஜர் முதலமைச்சராக அவரோட அந்த வயசான தோற்றம் இதெல்லாம் பார்க்கும்போது ஆக்கியிருப்பார் அப்படிங்கிற ஒரு பிரமை நமக்கு ஏற்பட்டது உண்மை. ஆனால் அதை நீங்கள் கூர்ந்து கவனிக்கணும், புள்ளி விவரப்படி பார்க்கணும். 54ல் பெரியாருடைய இது என்ன, அவர் என்ன இருந்தார்? திராவிடர் கழகத்தில் இருந்தார். 52ல் பெருந்தலைவர் காமராஜரை எதிர்த்து தனது இனத்தைச் சேர்ந்த ஜிடி நாயுடுக்கு ஆதரவாக ஸ்ரீவில்லிபுத்தூர் நாடாளுமன்ற தொகுதியில் பிரச்சாரம் பண்ணவர் periyar ஈவேரா. அப்படிப்பட்ட அந்த ஈவேரா 54ல் முதல்வராக காமராஜர் பொறுப்பேற்றதுக்கு அப்புறம் ஆதரவு அளிக்கிறார் குடியாத்த எலெக்ஷன்ல. அதான் இவராக தான் ஆதரவு தெரிவிக்கிறார். ஒரு முதலமைச்சருக்கு எல்லாரும் ஆதரவு திரும்பி இவர் அப்போ அண்ணாவும் ஆதரிக்கிறார், எதிர்கட்சியே ஆதரிக்குது. அப்போ வந்து எது முதன்மையான எதிர்கட்சி? கம்யூனிஸ்ட், இவங்க கிடையாது. அப்படி ஆதரிக்கிறதுல லெட்டர் பேட் அமைப்பு 100 லெட்டர் பேட் அமைப்புல அதில் ஒரு லெட்டர் பேட் அமைப்பு பெரியாருடைய லெட்டர் பேட் அமைப்பு. ஆனால் இவங்க என்ன சொல்றது, periyar காமராஜரே முதல்வராக்கிறதுக்கு நாங்கள் தான் காரணம். அதுக்கப்புறம் காமராஜரோட ஆட்சியின் சாதனைகளை அவர் புகழ்ந்தார், பாராட்டினார், இதெல்லாம் நடந்துட்டு இருந்தது. பொதுவாக அவர் வந்து ஆளுங்கட்சிக்கு ஆதரவாக செயல்படக்கூடிய ஒரு அமைப்பு. உதாரணத்துக்கு நீதி இவருக்கு இவங்க சொல்லக்கூடிய அந்த திராவிட கழகம் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அன்றைய வெள்ளையருடைய ஆட்சிக்கு அடிவருடியாக ஜால்ரா அடிப்பதற்காக ஆரம்பிக்கப்பட்ட அமைப்பு. இவங்களோட நோக்கமே யார் ஆட்சியில் இருக்காங்களோ அவங்களுக்கு ஜால்ரா அடிப்பாங்க. இது வந்து இவங்க தொடர்ந்து பார்த்தீங்கன்னா இவங்க வழி வந்தவங்களாம் பார்த்தீங்கன்னா தெரியும், பிராமண எதிர்ப்பு பிராமண எதிர்ப்புன்பாங்க. ஆனால் அன்றைய முதல்வர் ஜெயலலிதா அவர்களுடைய அந்த சமூக நீதிக்கு சமூக நீதி காத்த வீராங்கனைன்னு சொல்லி பிராமண சமுதாயத்தை சேர்ந்தவர்கள் தான் பட்டம் கொடுப்பாங்க. இது வந்து இவங்களுக்கு வழக்கமான ஒன்று. திமுக எப்படியோ திராவிடர் கழகம் ஆளுங்கட்சிக்கு ஆதரவாக ஜால்ரா அடிப்பதை வழக்கமாக கொண்ட ஒரு அமைப்பு. அப்படி ஜால்ரா அடித்த ஒரு அமைப்பின் தலைவர் தான் ஈவேரா. இவர் ஒரு 1500 அமைப்பு 500 அமைப்பு ஆதரவு கொடுக்கிற ஒரு அமைப்பு லெட்டர் பேடை வச்சுக்கிட்டு நாங்கள் தான் முதலமைச்சர் ஆகிறதுக்கு காரணம்னு சொல்லி பெருமைப்பட்டுக்கிடுவாங்க சில லெட்டர் பேட் அமைப்பு. அந்த மாதிரி பெருமைப்பட்டுக்கிட்ட ஒரு லெட்டர் பேட் அமைப்பு தான் பெரியாருடைய திராவிடர் கழகம். அவங்க வந்து பெருசாக பிரச்சாரம் பண்ணதாகலாம் கிடையாது. 52ல் காமராஜருக்கு எதிராக இவர்கள் பிரச்சாரம் பண்ணலைன்னு வேணா சொல்லுங்க பார்ப்போம். அவங்களுக்கு நோக்கம் அவங்க இனம் அவங்க சாதி முன்னணியில் வர வேண்டும். அந்த விதத்தில் periyar மிக அளவில் பாடுபட்டிருக்கிறார், அது வெற்றியும் பெற்றிருக்கிறார். இன்றைக்கு தமிழகத்தில் அதிக அளவில் அமைச்சர்களாக இருக்கட்டும், சட்டமன்ற உறுப்பினர்களாக இருக்கட்டும், மாற்றி மொழி பேசுபவர்கள் இருப்பதற்கு காரணம் periyar. periyar உண்மையாலுமே ஒரு சாதனையாளர் இந்த விஷயத்தில். தமிழர்களுக்காகவோ தமிழுக்காகவோ தமிழ் மக்களுக்காக அவர் ஏதாவது செஞ்சுட்டு இருக்காருன்னா ஒன்றும் கிடையாது, ஒரு மண்ணும் கிடையாது. நீங்கள் வந்து periyar மண்ணுன்னு சொல்கிறதுக்கு உங்களுக்கு எந்த தகுதியும் கிடையாது. இப்போ வேணா தெலுங்குல போய் தெலுங்கானாவிலையோ ஆந்திராவிலையோ போய் இது periyar மண்ணுன்னு சொல்லுங்க, அவங்களும் உங்களை வந்து periyar எங்களுக்கு எல்லாம் செஞ்சான்னு சொல்லி ஓட ஓட விட்டு அடிப்பான். ஏமாந்து போன தமிழர்கள் ஏமாந்த மக்கள் அப்படிங்கிற அந்த அடிப்படையில் இவங்க தொடர்ந்து ஏமாத்திட்டு வராங்க. இவங்களுடைய இந்த ஏமாற்று வேலை இனிமேல் நடக்காது. தமிழர்கள் நாங்கள் நடக்கவும் விட மாட்டோம்.
பெரியாரை பின்பற்றும் அரசியல் தலைவர்களுக்கு உங்களோட பதில் என்ன சார்?
இல்லை, பெரியாரை பின்பற்றுறது அது அவங்களுடைய பிரச்சனை. மக்கள் விழிப்புணர்வாக இருக்க வேண்டும். பெரியாரை போன்ற ஏமாற்று பேர்வழியில் வழங்கி வந்த திராவிடர் கழகம், திராவிட முன்னேற்ற கழகம் போன்ற அமைப்புகளை மக்கள் தவிர்க்க வேண்டும். தமிழக மக்களை பொறுத்தளவிற்கு தேசியத்தை நேசித்தவர்கள், தமிழ் தேசியத்தை நேசித்தவர்கள். அதனால் இவர்கள் தமிழகத்திற்கு தமிழர்களை யார் முதலமைச்சராக்குவார்களோ அவர்களை ஆதரிக்க வேண்டும். தமிழ் அல்லாதவர்கள் தமிழ்நாட்டில் ஆட்சிக்கு வரக்கூடாது. உதாரணத்துக்கு தமிழ்நாட்டில் வந்து சாதிவாரி கணக்கெடுப்பு எடுக்கணும்னு சொல்லி பல்வேறு அமைப்புகள் தொடர்ந்து கோரிக்கை வச்சுட்டு இருக்கு. ஆனா ஆளுகின்ற திராவிட மாடல் அரசு மத்திய அரசு எடுக்கணும், மத்திய அரசு எடுக்கணும்னு ஒரு கதையை எழுதிட்டு இருக்காங்க. நீங்க நல்லா கவனிச்சீங்கன்னா தெரியும், பீகார் வந்து நம்மளுடைய பின்தங்கிய மாநிலம்னு சொல்லப்படுகிறது. நிதிஷ்குமார் அவர்கள் மிக தெளிவாக சாதிவாரி கணக்கெடுப்பை எடுத்து முடிச்சிட்டாங்க, சாதிச்சுட்டாங்க. இப்போ பல்வேறு மாநிலங்களில் சாதிவாரி கணக்கெடுப்பு நடைபெற்றிருக்கிறது. அவங்களுக்கு இருக்கிற அதிகாரம் தமிழக முதல்வருக்கு இல்லை அப்படிங்கிறது வந்து ரொம்ப ஒரு நகைச்சுவையா இருக்கு. ஒருவேளை அவர் வந்து பாஜகவுக்கு ஆதரவாக செயல்படக்கூடிய நபராக இருப்பதால் இந்த மாதிரி செஞ்சுட்டு இருக்காரான்னு தெரியல. அவங்க வந்து மாநில சுயாட்சி பேசிய ஒரு கட்சி, ஆனால் எங்கள் மாநிலத்தில் ஜாதி வாரி கணக்கெடுப்பு எடுக்க முடியலங்கிறது சொல்றது ஒரு வேதனையான விஷயம். அதே போன்று பீகாரில் வந்து பூரண மதுவிலக்கு நடைமுறையில் இருக்கு. தமிழ்நாட்டில் மது வச்சு தான் ஆட்சியும் நடக்குது. இங்கே வந்து தமிழர்களுடைய உற்சாக பானமான கல்லுக்கு அனுமதி கிடையாது. ஆனால் பீகாரில் சுதேசி பானங்களுக்கு அனுமதி. இதை வந்து நீங்கள் பீகார் ஆட்சியும் தமிழ்நாட்டுடைய ஆட்சியும் ஒப்பிட்டு பார்த்தாலே இதெல்லாம் தெரிஞ்சுக்கலாம். இதே தமிழ்நாட்டில் ஒரு தமிழர் ஆட்சி செய்தால் தமிழர்களுக்கு நல்லது நடக்கும் அப்படிங்கிறத நாங்கள் முழுமையாக நம்புகிறோம். பீகாரை சேர்ந்த ஒருவர் முதல்வர் இருக்கிறனால அந்த மக்களுக்கு அந்த நன்மை நடக்கிறது. தமிழ்நாட்டில் தமிழகத்தை சேர்ந்த ஒரு முதல்வர் இல்லை, அதனால் நமக்கு வந்து கெடுதல் நடக்கிறது.